Welcome to நம்ம வீட்டு வெரைட்டிஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைக்காய் கூட்டு எங்கள் வீட்டு டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஆல்ரெடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இந்த பாசிப்பருப்பையும் இதோடு சேர்த்து ஒரு விசில் வச்சோன்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல வாழைக்காய், அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
வாழைக்காவை ஒரு 2 நிமிஷம் வதக்குனாவே நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. இது கூட கொஞ்சமாக வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சாவே போதும், நல்லா வாழைக்காய் வெந்து வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், வாழைக்காய் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு இருக்கும்ல, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா சூப்பராக கூட்டு மாதிரி வரும். இந்த வாழைக்காய் கூட்டுக்கு தேங்காய் மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய் வந்து உடச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து சீக்கிரமாக உடையணும்னா ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு 2 தட்டு தட்டினாவே போதும், சூப்பராக தேங்காய் உடஞ்சிரும். ஒரு 3 பீஸ் தேங்காய் நான் எடுத்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை கூட்டோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை ஊற்றி தண்ணி கழுவி அதையும் இதோடு சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோன்னா சூப்பரான வாழைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, ரசம் சாதம், ஏன் இந்த சாப்பாட்டில் அப்படியே பிசைஞ்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த வாழைக்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.